சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அப்போது அவங்க அந்த கந்திஷ்டி இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கந்திஷ்டி பொடி இருக்குது, இரநூறுபா தான், சுற்றி போட்டாலே சரியாயிடும், அது காட்டி கொடுக்கும்.
ம்.
போகிற காரியங்கள் ஜெயமாகறதுக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜவசிய குழம்பு, தெய்வ வசிய குழம்பு, இறையருள் பெறதுக்கு இறையருள் தைலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
ம். இப்ப வந்து ராஜவசிய செட்டு கேட்டிருந்தாங்க இல்லையா அவங்க, அதனுடைய தன்மை என்னன்னு மக்களுக்காக சொல்லுங்களேன்.
ராஜவசிய செட் அப்படின்னா என்னன்னா
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து வீட்டில் காசு சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது. காசு வருது, ஆனால் அது மொத்தம் ஒன்லி ஹாஸ்பிட்டல் செலவுக்கு மட்டும்தான் போகுது.
ம். விரய செலவா ஆகுது.
அது அது ஆஸ்பத்திரிக்கு மட்டும்தான் போகுது, வேற எந்த செலவுமே இதாக மாட்டேங்குது.
ஓ,
நல்ல விதமா ஒன்றும் செய்ய முடியல. அப்படி செஞ்சு வச்சாலுமே அதுவுமே ஹாஸ்பிட்டலுக்காக தான் போகுது.
புரியுது புரியுது. கலசம் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க. இதுதான் அந்த நிரந்தர கலசம். இதுக்கு முன்னாடி பேசின நேயர் வந்து நிரந்தர கலசம் எது அப்படின்னு தெரியணும்னா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் நிரந்தர கலசம். பித்ரு தீபத்தையும் நான் இப்ப காமிக்கிறேன். இதுதான் அந்த பித்ரு தீபம். இது அவங்க தான் ஏத்தணும் அப்படிங்கிறது இல்ல. உங்க வீட்டு பித்ருக்களுக்காக பெண் பிள்ளைகள் வந்து தர்ப்பணம் செய்ய முடியாது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆண்கள் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க, பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்க வீ இல்லங்கள்ல இருக்கக்கூடிய பித்ருக்களை நினைச்சு நீங்க இதுல தீபமா ஏற்றலாம். எந்திரத்தோட வரும் இந்த தீபம். செய்முறை விளக்கம் வந்து இப்ப சாய் பாலாஜி சொன்னாங்க, அதுதான் அதனுடைய செய்முறை விளக்கம்.
பைரவருக்கு பைரவர் முடிச்சுட்டு இருக்கு, அதன் மூலியமா கடனும் அடைக்க முடியும், ரோகம் இல்லாத வாழ்க்கையும் வாழ முடியும். நம்ம நம்ம கிட்ட அது இருக்கு.
வாழலாம் கண்டிப்பா.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கங்க.
வணக்கங்கள். SRISHTI OLI வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்கு இல்லையா ஜி? நிறைய ப்ராடக்ட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். டெய்லி டெய்லி நிறைய பதிவுகள் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ SRISHTI OLIயில ரொம்ப ஸ்பெஷல், உங்க மனசை ரொம்ப டச் பண்ண ப்ராடக்ட்னு நீங்க எது சொல்லுவீங்க?
SRISHTI OLIயில எல்லா பொருளுமே நம்ம பார்த்து பார்த்து பண்றதுனால ஒரு சின்ன பொருளா இருந்தா கூட அவங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய பொருள் தான்.
ஸ்பெசிஃபிக்கா சொல்லவே முடியாது.
ஸோ நமக்கு எது அமையணும் அப்படின்றது எழுதப்பட்டிருக்கும், அந்த பொருள் தான் நம்ம கையில வந்து உட்காரும். ஸோ இறைவனோட அனுகிரகத்தோடும் குருவோட ஆசீர்வாதத்தோடும் வாங்கக்கூடிய எல்லா பொருளுமே அவங்களுக்கு பயனுள்ள பொருளாக தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இதில் வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம கையில பொருள் இருக்கு.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு எது தேவைப்படுது, அவங்க கஷ்டம் எதில் வந்து பிணைக்கப்பட்டிருக்கு.
ம்
அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி மட்டும்தான் இருக்கும்.
ம் ம்
அப்போது அவங்க அந்த கந்திஷ்டி இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கந்திஷ்டி பொடி இருக்குது, இரநூறுபா தான், சுற்றி போட்டாலே சரியாயிடும், அது காட்டி கொடுத்துரும்.
ம் ம்
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தெட்டு மூலிகை காம்போன்னு சொல்லுவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி, சாம்பிராணி, எண்ணெய் இருக்கும். ஸோ இந்த நூற்றி முப்பத்தெட்டு மூலிகை காம்பிராணி இது காம்போ வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு சண்டி ஹோமம் பண்ண பலன் வரும்.
ம்
சண்டி ஹோமம் வந்து எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ஸோ சண்டி ஹோமம்ன்றது ஒரு பெரிய ஹோமம், அதுக்கு நிறைய காசு செலவு பண்ணணும்.
நிச்சயமா. ம்
ஸோ அந்த சண்டி ஹோமமும் அதுக்கப்புறம் பிரத்யங்கராதேவிக்கு வரமிளகா அள்ளி கொட்டினா என்ன பலன் வருமோ அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா போற காரியங்கள் ஜெயமாகறதுக்கு நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜவசிய குழம்பு, தெய்வ வசிய குழம்பு, இறையருள் பெறதுக்கு இறையருள் தைலம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தசாங்கம் நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடிய காம்பவுண்டு சந்தனாதி தைலம், காம்பவுண்டு சாம்பிராணி தைலம், காம்பவுண்டு சந்தன பவுடர், ஜவ்வாது பவுடர், இதெல்லாமே செல்ஃபா நம்மளே உருவாக்குறது.
ம். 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 ம்.
மூலிகை சாரங்களை கொண்டு நம்மளே உருவாக்குறது.
ம்.
ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணும் பொழுதும் ஒவ்வொரு விதமான மந்திர ஜபங்கள் பண்றோம். இப்போ ஆஹ் அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் குறிப்பா மகாலட்சுமி தாயாருக்கு வந்து ஒரு நூத்தி எட்டு வஸ்துக்கள் சொல்லுவாங்க. அந்த நூத்தி எட்டு வஸ்துக்கள் அந்த தாயாருக்கு உரிதான வஸ்துக்கள். அந்த வஸ்துக்கள் நம்ம கிட்ட இருந்தாலே பெரிய விஷயம் சொல்லுவாங்க.
ம்.
அதுல வந்து வீட்லன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜாதி பத்திரி இருக்குது, ஜவ்வாது இருக்குது, இந்த இது பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய், இந்த மாதிரி வஸ்துக்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு.
கண்டிப்பா. ம். ம்.
நம்ம கிட்ட மஞ்சள் இதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ உங்களுக்கு சமையலறையிலும் பார்த்தாலும் மஞ்சள் பொடி இருக்கும், பூஜை ரூம்லையும் பார்த்தாலும் மஞ்சள் பொடி இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ மஞ்சள்லேருந்து எடுக்கிறது தான் குங்குமம்னு சொல்லுவோம். அந்த குங்குமத்துல இப்போ நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆமா, ஆமா.
ஸோ அதுவே என் குரு சொன்னாங்க, இப்ப குங்குமத்துல இருக்கிற மொத்த கலரே நம்ம சிஸ்டி வெளியில போட்டலாம்.
ம்.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமா பண்ணுங்க.
ம். <laughs> ஏன்னா அப்பெல்லாம் வைலட் நிறத்துலதான் குங்குமம் பயன்படுத்துவாங்க.
ஏற்கனவே ஆமா
அப்புறம் சிவப்பு குங்குமம், அரக்குன்னு நிறைய கலர் வந்துருச்சு. கிரீன் கலர்லாம் இப்போ நம்ம குபேரருக்கு உரித்தானதுன்னு சொல்லி எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா?
இல்ல லக்கி கலர் இது வந்து பாத்தீங்கன்னா குங்குமத்துல மட்டும் இல்லை, இப்ப போடக்கூடிய அதிர்ஷ்ட கற்கள் ராசி கற்கள்ல கூட அந்த லக்கி கலர் அப்படின்னு சில பேருக்கு கிரீன் செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது.
ம்.
இப்ப நவகிரகம் ஒன்பது எடுத்தோம்னு சொன்னோம்னா அந்த ஒன்பது கிரகமும் நமக்கு சாதகமான கிரகம் வரும்போது தான் வாழ்க்கையில முன்னேறும், பாதகமான கிரகம் வரும்போது கஷ்டமா வருது.
ம்.
ஸோ தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தசையில இந்த புத்தி நடக்குதுன்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுக்கிறேன், அந்த ஃபீல்டுல எனக்கு வந்து ஆக்வர்டா, அதாவது கரெக்டா அமையல அப்படின்னும் பொழுது அந்த புத்தி எனக்கு போய் உட்காரலன்னா முடிஞ்சு போச்சு.
ம். நம்மளால அதுல சஸ்டெயின் பண்ண முடியாது.
ஆமா, சர்வைவல் பண்ண முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து என்னை நம்பி என் வீட்டில் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுக்குறாங்க, ஆனா எனக்கு அதுல ஈடுபாடு இல்லை, என்னோட க கவனம் என்னோட சிந்தனை மொத்தம் வேற எதுலயும் இருக்குன்னா அதுதான் அங்க பேசும்.
ஆமா. கரெக்ட், கரெக்ட்.
ஸோ அப்போ இந்த ராசிக்காரங்க இந்த நட்சத்திரக்காரங்க இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்றத விட நம்ம எப்படி வேணாலும் நம்மளை மாத்திக்க முடியும்.
ம். ம்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ என் குழந்தை வந்து பீட்ரூட் சாப்பிட மாட்டேங்குதுங்க, என் குழந்தை வந்து கேரட் சாப்பிட மாட்டேங்குது, என் குழந்தை வந்து இது பாவற்காய் சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பாவற்காயை வந்து கட் பண்ணி தண்ணியில நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த பாவற்காயை எண்ணெயில வதக்கணும்னு சொன்னோம்னா அந்த கசப்பு தன்மை போயிடும், ஆனா அதோட சாரம் அதுல வந்துடும்.
ம். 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 போயிடும்.
அதுவே நம்ம பீட்ரூட்டை நல்லா ஜூஸ் போட்டு அந்த சாரத்தை எடுத்து நம்ம இட்லி மாவுல ஊற்றி இட்லி சுட்டி தரலாம், ஆஹ் கொடுத்துடலாம்.
ஆமா, இட்லியோ தோசையாவோ கொடுத்துடலாம்.
அப்போ அந்த சாரம் தான் உள்ள போகணும். ஸோ அதே போல ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய அந்த சாராம்சம் நம்மளோட உடம்புல பிரதிபலிக்கும். ஸோ அதை வந்து கிராஸ் பண்ணி அதை கொடுக்கறதுக்கு தான் இந்த கற்களும், அதை கொடுக்கறதுக்கு தான் இந்த வாசனை திரவியங்கள் கொண்ட அந்த மூலிகை தைலங்களும். ஸோ இறைவன் வந்து எங்க நறுமணம் கமிழுதோ அந்த இடத்துல தான் இறைவன் வாசம் செய்வார்.
நிச்சயம். இப்ப வந்து ராஜவசிய செட்டு கேட்டிருந்தாங்க இல்லையா அவங்க, அதனுடைய தன்மை என்னன்னு மக்களுக்காக சொல்லுங்களேன்.
ராஜவசிய செட் அப்படின்னா என்னன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு போறோம், போகும் பொழுது வசியம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு ஒரு மனிதனுக்கு. வசியம்னா இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க, இன்னொரு நாள் பார்க்கலாம், இன்னொரு நாள் பண்ணிக்கலாமே, இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, தலை வலிக்குது அப்படின்னு சொன்னோம்னாலே நமக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டின்றது லிட்டில் பிட் தான். நமக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு ஒரு காலேஜில் ஒருத்தர் படிச்சுட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பனிங்ஸ் பார்த்தா படிச்சுட்டு வர்றதும் அதிகமா இருக்கு, ஓப்பனிங்ஸ் கம்மி.
Incoming voice call from plus one one six Hello
கம்மி. கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
அப்போ அதுல போய் அவங்க சஸ்டெயின் பண்ணி அதுல அவங்க சர்வைவல் ஆகணும் அப்படின்னம்னா அந்த ஓப்பனிங்ஸ்ல நம்ம போனோம்னா நமக்கு தனித்திறமை இருக்கான்னு கேட்குறோம். முன்ன வந்து வேலைக்கு ஆள் எடுத்து ட்ரெயின் பண்ணி அவங்க வந்து எல்லாத்தையும் கொடுத்தாங்க, சம்பளம் உள்பட.
கண்டிப்பா. ம், ம், ம். ஆமா, ஆமா. இப்ப வெல் ட்ரெயின்டா தான் நம்ம உள்ளேயே போற மாரி இருக்கு.
குழந்தைய நம்ம படிக்க வைக்கும் போதே என்னக்கா சொல்றான், இங்கிலீஷ் பேசலைன்னா நம்ம போய் சொன்ன மாதிரி தான். இங்கிலீஷ் இவ்வளவு காசு கட்டி படிக்க வச்சிரும், ஒரு இங்கிலீஷை பேச மாட்டேன், எழுத மாட்டேயே.
ஒரு இங்கிலீஷ்ல உண்ம, உண்ம, உண்ம.
அந்த காலத்துல நம்ம தமிழ் இங்கிலீஷ் மீடியம் படிச்ச பசங்களுக்கு தமிழ் வராது நம்ம சொல்லுவோம், இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கான் தமிழ் வராது. ஆனா இப்ப அப்படி கிடையாது, இங்கிலீஷோ தமிழோ
ம்.
hello
அந்த
ஹலோ, வணக்கம்.
ஹலோ
அம்மா வணக்கம். யார் பேசுறீங்க? எங்கேருந்து பேசுறீங்க?
ஆ நான் கேரளா திருச்சூர்லேருந்து கேரளாலேருந்து கூப்பிட்றேங்க.
கேரளா சித்தூர்ல இருந்து கூப்பிட்டுருக்கீங்களா?
சார் ஆ சார் ஆ சார்கிட்ட ஃபேஸ் ரீடிங் பார்த்துருக்கேன், என் பொண்ணுக்கோசரம் நான்.
உங்க பேர் என்ன? Okay, okay. உங்க பேர் என்னன்னு முதல்ல சொல்லுங்க.
தாரணி, என் பேர் தாரணி.
தாரணி. சொல்லுங்கம்மா.
ஆ இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வீட்டில் காசு சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது. காசு வருது, ஆனால் அது மொத்தம் ஒன்லி ஹாஸ்பிட்டல் செலவுக்கு மட்டும்தான் போகுது.
ம். விரய செலவா ஆகுது.
அது அது ஆஸ்பத்திரிக்கு மட்டும்தான் போகுது, வேற எந்த செலவும் இதாக மாட்டேங்குது.
ஓ!
நல்ல விதமா ஒன்றும் செய்ய முடியல. அப்படி செஞ்சு வச்சாலுமே அதுவுமே ஹாஸ்பிட்டலுக்காக தான் போகுது.
புரியுது, புரியுது. Okay, okay. இப்ப இப்படின்னா என்ன பண்ணணும்னு கேக்குறாங்க.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
இருக்கிற வீடு வாடகை வீடா சொந்த வீடமா? ஜெய் புவனேஸ்வரி வணக்கம்.
வாடகை வாடகை வீடு தானே.
வாடகை வீடு,
வாடகை வீடு இப்போ நாங்கள் நாலு வீடு மாற்றிட்டோங்க.
நாலு வீடு மாத்தியாச்சு. ஸோ நீங்க யார் பேர்ல அந்த வாடகை அக்ரிமெண்ட் போடுறீங்க?
அவர் அவர் பேர் தான் சுப்பிரமணியன், அவர் பேர்ல தாங்க.
அவர் பேர்ல தான் போடுறீங்க. இப்போ அவரு பேர்ல போடும் பொழுது இப்போ அவரோட ராசி நட்சத்திரமா?
அவரது கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம்.
ம் கும்ப ராசினா இப்போ ஏழரை வந்து கும்ப ராசிக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்குமா. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், சனி பகவான் வந்து அவரோட வீட்டுல இருந்து இதுவாயிட்டு இருக்காரு.
ஆமாம்
ஸோ இதுல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா விரைய செலவு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காசு வந்து அதாவது உடல் ரீதியான சரீர ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுக்கும்.
ஆமாங்க. ம்
இது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியாவோ இல்ல அவரோட முக அங்க லட்சணங்கள் இதை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ உண்மையை சொல்லணும்னா இந்த சனி பகவான் தான் அவரோட ஆஹ் சரீர ரீதியா பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து காசு செலவாகுது. ஸோ உங்களுக்கு பசங்க வந்து ஆண் குழந்தை இருக்காங்களா?
இல்லைங்க சார், ரெண்டு மூ மூணுமே பொன் குழந்தைங்க. ஒரு பொன் குழந்தை இப்போ இல்லைங்க, ரெண்டு பொண்ணுங்க தான் இப்போ இருக்காங்க.
ஓகே, சரிங்க. அப்ப மூணு பெண் குழந்தையில ரெண்டு ஒரு பெண் குழந்தை இல்லை அப்படின்னு பொழுது அவங்க சுப மரணமா இல்ல அகால மரணமா?
அகாலமாக இருந்தாங்க சார். டெலிவரி ஆகி நாற்பத்தஞ்சு நாள் தான் இருந்துச்சு.
சரிங்க. அந்த குழந்தைக்கு நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆ கொடுத்துருக்குறேங்க.
கண்ணீர் மல்க கொடுத்துருக்கீங்களா?
கண்ணீர் முழுக்க கொடுத்தது மொதல் ரெண்டு வருஷம் தானே.
சரிங்க. அதாவது
அதுக்கப்புறம் நம்ம அங்கே அதுக்கப்புறம் கொடுக்கல. மொத்தமாக எல்லாத்துக்கும் கொடுக்குறப்ப அந்த பொண்ணுக்கும் சேர்த்து கொடுத்தோம்.
அதான் அப்படி கொடுக்கும் பொழுது, அம்மா உன்னை ஈன்றெடுத்து வளர்க்கக்கூடிய பாக்கியங்க இறைவன் எனக்கு கொடுக்கல, அதனால அடுத்த பிறவி எனக்கோ என் கணவருக்கோ இருக்கக்கூடாது, மீண்டும் இருந்துச்சுன்னா நீயே வந்து எங்களுக்கு மகனாவோ மகளாவோ பிறக்கலாம், இல்லை உன்னோட ஆஹ் சகோதரிகளோட இதுல வந்து நீ வந்து பிறந்து நீ வந்து இந்த குடும்பத்தை தெய்வமா இருந்து வழி நடத்தணும், காப்பாற்றணும் நீங்க கேளுங்க.
ம் ம் ஓகேங்க சார்.
எதனாலனா ஆன்மாக்கு எப்பயுமே வலிமை ஜாஸ்தி.
ம்
ஸோ அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது தான் வந்து இறந்துட்டோம் அப்படின்றது தெரியாது.
ஓகேங்க.
ஸோ அதுக்கு வந்து நம்ம புரிய வைக்கணும்.
ஆ
ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். உங்க கணவரோட கையினால நம்ம கிட்ட பித்ரு தீபம்னு ஒண்ணு இருக்கு.
ம் என்னங்க சார், புரியலைங்க.
பித்ரு பித்ரு தீபம்னு இருக்கு.
ஆ ஆமாங்க சார்.
அந்த பித்ரு தீபத்தை தெற்கு முகமா வச்சு ஏத்தணும்.
ஓகேங்க சார்.
ஏத்தும் பொழுது அதுல வந்து பாத்தீங்கன்னா மந்தார இலைக்கு மேலதான் அந்த பித்ரு தீபத்தை வச்சு ஏத்தணும்.
ம்
வாழைத்தண்டு திரி போட்டு தான் ஏத்தணும். நல்ல எண்ணெய் ஊத்தி தான் ஏத்தணும்.
ஓகேங்க.
அப்படி ஏத்தும் பொழுது நீங்க பச்சரிசி சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுவீங்கன்னா பச்சரிசி வைக்கணும்.
ம்
புழுங்கலரிசி சாப்பாடு சமைச்சு சாப்பிடுவீங்கன்னா புழுங்கலரிசி வைக்கணும். அந்த சாப்பாடு நல்லா சுட சுட வச்சுட்டு வந்து வச்சுட்டு அதுல புளி குழம்புன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க சார். ம்
காய்கறிகள் எதுவுமே போடாம புளி குழம்பு பண்ணி முளைக்கீரை தனியா பண்ணி அந்த சாப்பாடு நடுவுல இந்த குழம்பு ஊத்தி புளி அந்த முளைக்கீரை போட்டு நாங்க துதி தருவோம்.
ம் ம்
அந்த துதியை படிச்சு அந்த பிள்ளைய வந்து இந்த உணவை இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த உணவை அந்த பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி நினைச்சு இந்த ச தூப தீபம் காட்டினதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு பிடி எடுத்து தொன்னைன்னு சொல்லுவாங்க, அதுவும் மந்தார இலையில தான் பண்ணிருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த தொன்னையில வச்சு வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு ரெண்டுமே தூவி தண்ணியோட காக்காக்கு வைக்கணும்.
ம் ஓகே.
காக்கா அப்படின்னா காப்பாத்துன்னு அர்த்தம். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் காக்காக்கு மட்டும் வைக்கணும், ஜீவராசியில நாய் இருக்கு, பூனை இருக்கு, குருவிகள் இருக்கு, ஏன் அதுக்கு வச்சா வந்து பித்ருக்கு ஏர்வி ஆகாதா, சனீஸ்வர பகவானுக்கு அனுகிரகம் கிடைக்காதா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
ஸோ ஏன்னா காக்காக்கு மட்டும்தான் கான்சியஸ் மைண்டுன்றது ரெண்டு இருக்கு, மனுஷனுக்கு ஒன்று தான் இருக்கு.
ம் ம்
ஸோ காக்காவோட அந்த இடத்துல வந்து அந்த ஆன்மா உள்ள வந்து நீங்க கொடுக்கறத சாப்பிடும் பொழுது உங்களோட வாழ்க்கையில விரைய செலவை வந்து தடுக்கும். அதே நேரம் வந்து சனி ஈஸ்வர பகவானோட அனுகிரகம் கிடைக்கும்.
ம்
கும்ப ராசின்றதுனால வீட்டுல வந்து நிரந்தர கலசம் வைக்கணும்.
ம் ஓகேங்க சார்.
ஒண்ணு நிரந்தர கலசம் வைக்க முடியலன்னா நிரந்தர கலசம், அதாவது கலச போட்டோ இருக்கு இல்லைங்களா, அந்த போட்டோவை அவரை பார்க்குற மாதிரி வைக்கணும்.
ம்
ஒவ்வொரு ஆஹ் சனி ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாலு ஆறு ராவகால நேரத்துல சனி ஈஸ்வர பகவானை விட்டுட்டு அவரோட குருவான பைரவருக்கு அவருக்கு கையினால விளக்கேற்றணும்.
This call is now being recorded.
ஓகேங்க.
அவர் கையினால விளக்கேத்தணும். சனீஸ்வர பகவானோட அனுகிரகத்தை பெற்றுத்தர சொல்லி அவர் குரு கிட்ட அவர் கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது மட்டும்தான் அவரோட வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்குமா.
பித்ரு தீபத்தை பத்தி ஏற்கனவே நாங்க பதிவு போட்டிருக்கோம்மா. பித்ரு தீபத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அந்த பதிவையும் போய் பாருங்க, முழு விவரம் இருக்கும். எதனால அந்த தீபத்தை சாய் பாலாஜி அவர்கள் உங்க வீட்டுக்காரங்க விட்டு ஏத்த சொல்றாங்க அப்படின்ற முழு விவரம் இருக்கும். பித்ரு தீபமும் நான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ள நேரலையிலே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பித்ரு தீபம்ன்றது எப்படி இருக்கும், பித்ரு தீபத்தால ஏத்துற அதை நீங்க ஏத்துனீங்கன்னா எப்படி அந்த ஆன்மாக்கு போய் சேருன்றதையும் அந்த பித்ரு தீபத்தையும் நான் காமிக்கிறேன். நிரந்தர கலசம் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க. இதுதான் அந்த நிரந்தர கலசம். இதுக்கு முன்னாடி பேசின நேயர் வந்து நிரந்தர கலசம் எது அப்படின்னு தெரியணும்னா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் நிரந்தர கலசம். பித்ரு தீபத்தையும் நான் இப்ப காமிக்கிறேன். இதுதான் அந்த பித்ரு தீபம். இது அவங்க தான் ஏத்தணும் அப்படிங்கிறது இல்ல, உங்க வீட்டு பித்ருக்களுக்காக பெண் பிள்ளைகள் வந்து தர்ப்பணம் செய்ய முடியாது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆண்கள் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க, பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்க வீ இல்லங்கள்ல இருக்கக்கூடிய பித்ருக்களை நினைச்சு நீங்க இதுல தீபமா ஏற்றலாம். எந்திரத்தோட வரும் இந்த தீபம். செய்முறை விளக்கம் வந்து இப்ப சாய் பாலாஜி சொன்னாங்க, அதுதான் அதனுடைய செய்முறை விளக்கம். இது வாங்குறவங்களுக்கு ப்ரொசீஜர் கொடுப்போம், மந்திரம் கொடுப்போம், அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
அதே மாதிரி பைரவருக்கு பைரவர் முடிச்சுட்டு இருக்கு. அதன் மூலியமா கடனும் அடைக்க முடியும், ரோகம் இல்லாத வாழ்க்கையும் வாழ முடியும். நம்ம நம்ம கிட்ட அது இருக்கு.
வாழலாம். கண்டிப்பா நிரந்தர கலசம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதையும் வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
நேர்ல வாங்க, கண்டிப்பா உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயமா கிடைக்கும்.
இதே மாதிரி உங்களை எல்லாரும் சந்திக்கின்றோம். நன்றி.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.